வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி பதினைந்து, அதோட ரெண்டாவது பாகம் கதைக்குள்ளே போகலாமா? இரண்டு நாட்கள் என்றவர்களுக்கு நான்காம் நாளே அந்த ரெஜிஸ்டர் கிட்டியது. அதிலிருந்த முகவரியை தேடி பயணமானான். அது உண்மையான முகவரியா என்று கூட தெரியவில்லை. அவர் அங்கே இருக்கிறாரா என்றும் தெரியவில்லை. முன்பு மிகவும் பின்தங்கிய கிராமமாக இருந்திருக்கும் என்று தோன்றியது. இன்னும் நாகரிகம் எட்டாத ஒரு சிறிய கிராமம். அந்த முகவரியை தேடி கண்டுபிடித்து சென்று விட்டான். அங்கு அவர் இல்லை. அவங்க இங்கேருந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சே என்றார்கள் சிலர். இவங்களுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேலைக்கு போவாங்க. ஒருவேளை அவங்க கிட்ட கேட்டால் தெரியலாம் என்றார்கள். அவங்க எங்க எங்க அவங்க பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு தேசுப்பள்ளியில் இருக்கிற அவங்க அங்கே தான் இருக்காங்க என்றவர்கள். சரியா விலாசம் தெரியாது, அவங்க ஃபோன் நம்பர் இருக்கு, விசாரிச்சு போய் பாருங்க என்று அலைபேசி எண்ணை கொடுத்தனர். அதை வைத்து அவர்களுக்கு அழைத்து அவர்களிடம் ஒரு முறை விவரங்களை கூறி விலாசம் அறிந்து கொண்டு அங்கு சென்றான். இத்தனை வருஷம் செஞ்சு வந்திருக்கீங்க, எங்களுக்கு எதுவும் பிரச்சனை வருமா என்றார் பயத்தோடு. அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவங்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் செஞ்சது யாருன்னு தெரியணும், அதுக்கு தான் வந்திருக்கேன். அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்க மயூரிக்கு உரிமை இருக்கே என்றான் அவன்.
ஆழ மூச்செடுத்தவர், என் பேர் தாமரை. நானும் இந்த கௌரியும் பெரிய வீடுகளுக்கு ஒன்றா தான் வேலைக்கு போவோம். அவ புருஷன் ஒரு குடிகாரன், எல்லா காசையும் குடிச்சு குடிச்சே அழிச்சிருவான். காசுக்காக என்னென்னவே செய்வான். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் அந்த ஆள் வந்து எலத்தகிரியில் எஸ்டேட் வீட்டில் வேலை இருக்குன்னு சொன்னான். அடுத்த நாள் போய் பார்க்கணுன்னு கௌரி சொல்லிட்டு இருந்தா. அந்த குடிகார பைய கிடைச்ச காசை வச்சு மூக்கு முட்டை குடிச்சிட்டு மட்டையாயிட்டான். காலையில் எழுந்திருக்கல. அதனால நானும் அவ கூட துணைக்கு எலத்தகிரிக்கு போனேன். அங்கே இருந்த ஆள் கதவை திறக்கல. எவ்வளோ கூப்பிட்டும் வெளியில வரல. நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அடுத்த நாள் கௌரி புருஷன் வந்து அவளை போட்டு அடிச்சான். நீ மட்டும் போக வேண்டியது தானே, எதுக்கு அவளை கூட்டிட்டு போனேன்னு. அப்புறம் அங்கேயே தங்குற மாதிரி துணிமணிலாம் எடுத்துட்டு போயிட்டா. அவங்களுக்கு பிள்ளைங்க கிடையாது. இவ அங்கே வீட்டு வேலைக்கும் இவன் காவலுக்கும் அங்கேயே போயிட்டாங்க. நாலு மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் நடுராத்திரி வந்து கதவை தட்டினான். தலைவிரி கோலமா, தலையில அடிபட்டு. என்னடி ஆச்சுன்னு நான் பதறி போய் கேட்டேன். உள்ள வந்து கதவை சாத்திட்டு ஒரே அழுகை. அந்த பங்களா வீட்டில் ஒரு வெள்ளைக்கார பொண்ணை அடைச்சி வச்சிருந்ததாகவும், அது கூட ஒருத்த கட்டாயமாக குடும்பம் நடத்தினதாகவும், அந்த பொண்ணு இப்போ கர்ப்பமாக இருக்கு அப்படின்னு சொன்னான். அந்த ஆள் வெளியூருக்கு போன நேரம் பார்த்து இந்த பொண்ணை தப்பிக்க வைக்க வெளியில கூட்டிட்டு வந்தப்போ கௌரியோட புருஷன் இவளை அடிச்சிருக்கான்.
முழு போதையில் இருந்தவனை இவ பிடிச்சி தள்ளி விடவும் அடிபட்டு மயக்கமாயிட்டான். உசுரை கையில் பிடிச்சு ஓடி வரும்போது அந்த பொண்ணு மேலே ஒரு வண்டி இடிச்சு அடிபட்டுருக்கு. அதனால் பக்கத்தில் இருந்த ஏதோ ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு இவ வந்துட்டா. அந்த புள்ளைய எப்பவும் மயக்கத்திலேயே இந்த ஆள் வச்சிருந்திருக்கான். என் புருஷன் என்னை தேடி வருவான், என்னை கொன்னுடுவான் அப்படின்னு பயத்தில் புலம்பிக்கிட்டே இருந்தா. நான் தான் என் சித்தி வீட்டுக்கு அவளை அனுப்பி வச்சேன். அடுத்த நாள் அவள் புருஷன் வந்து கேட்டான். அவள் இங்கே வரவே இல்லைன்னு நான் சாதிச்சிட்டேன். அந்த ஆள் பெரிய காரில் வந்தான். காரோட கண்ணாடி இறக்கினப்போ நான் பார்த்தேன் தம்பி அந்த முகத்தை என்றார் அவர். அடையாளம் சொல்வீங்களா என்றார் ஆர்வமாக. கண்டிப்பா தம்பி, அந்த மாதிரி முகத்தையெல்லாம் நம்ம ஊரில் பார்த்ததில்லை என்றார் அவர். சில நொடிகள் யோசனையில் இருந்தவன் அலைபேசியில் ஒரு புகைப்படத்தை எடுத்து அவரிடம் காண்பிக்க, இவன்தான் தம்பி, இவனேதான், தோலு தான் வெள்ளை, விளங்காதவன் என்றார். நம்ப முடியாமல் அங்கிருந்து எழுந்தவன் உதடுகள் கேள்வியோடு முணுமுணுத்தது, ஜஸ்டின் என்று. எனக்கு கௌரி அம்மா அட்ரஸ் வேணும், அவங்கள நேரில் பார்த்து பேசினா ஒருவேளை எனக்கு வேண்டிய விவரங்கள் கிடைக்கலாம் என்றான் அவரிடம். அப்பொழுதும் தாமரைக்கு தயக்கமே. நீங்கள் என்னை நம்பலாம், என்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்றான். புரியுது தம்பி, அன்னைக்கு ராத்திரிக்கு இங்கேருந்து போனவ தான் திரும்பி இங்கே வரல. அவ புருஷனும் அந்த கேடு கெட்டவனும் கொஞ்ச நாள் இங்கே எல்லாம் தேடினாங்க. எங்களையும் மிரட்டி பார்த்தானுங்க. விவரம் ஒன்றும் கிடைக்கலன்னு அந்த ஆள் திரும்ப போயிட்டான். கௌரி புருஷன் குடிக்க காசு இல்லாமல் நாடி நரம்பெல்லாம் அடங்கி போய் கடைசியில் பிச்சை எடுத்தான். அப்படியே ஒத்தையில கிடந்து செத்து போனான். அதுக்கப்புறமும் அவங்க வர விரும்பலை. வருஷமும் ஓடிப்போச்சு. நீங்கள் போய் பாருங்க தம்பி, நான் ஃபோன் போட்டு விஷயம் சொல்கிறேன் என்றவர் அவனை அந்த ஊருக்கு அனுப்பி வைத்தார். மயூரின் புகைப்படத்தையே வெகுநேரம் பார்த்திருந்தார் கௌரி. அப்படியே அவங்க அம்மா மாதிரி என்றவர், அந்த ஆள் அங்கே அந்த பொண்ணை அடைச்சி வச்சிருக்கிறது வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு நானும் தாமரையும் போனப்போ கதவை திறக்கல. என் புருஷனுக்கு நிறைய காசும் சரக்கும் கொடுத்துட்டான். அவன் சொன்ன எல்லாத்தையும் இந்த குடிகாரனாய் அப்படியே செஞ்சிச்சு. என்னையுமே அந்த வீட்டில் அடைச்சி தான் வச்சுருந்தாங்க. எல்லா பொருளும் வீட்டுக்கே வந்துடும், வெளியிலேயே போக முடியாது. அந்த பொண்ணுக்கு கொடுக்குற சாப்பாட்டில் என்னத்தையோ கலந்து தான் கொடுப்பான். அது ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்கும். மூணு மாதம் முடிஞ்சப்போ அவன் ஏதோ அவசர வேலையாக ஊருக்கு போகணுன்னு போனான். இந்த குடிகாரன் எங்களை வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு வெளியே கிடப்பான். அப்படி ஒரு தடவை சாப்பாடு கொடுக்க கதவை திறந்தப்போ தான் அங்கேருந்து தப்பிச்சு வந்தோம். அந்த ஆள் போன அப்புறம் அவன் கொடுக்குற மயக்க மருந்தை நான் அந்த பொண்ணுக்கு கொடுக்கல. நாங்கள் தப்பிச்சு வர்றதுக்கு அன்னைக்கே காலையில தான் என்கிட்ட சில விஷயங்களை சொல்லுச்சு. அத்தனை நாள் கொடுத்த மருந்தே அந்த பொண்ணை ஒரு மாதிரி மாத்திடுச்சு. எனக்கு மருந்து கொடு மருந்து கொடுன்னு அதுவே கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. உன்னை பற்றி உண்மையை சொல்லு, நீ யாரு, உன் வீடு எங்கே எல்லாம் சொல்லு, மருந்து கொடுக்குறேன்னு சொன்னேன். ஏதோ ஞாபகம் இருக்கிறதை சொன்னா அவங்க வீட்டுக்கு தகவல் கொடுக்கலாமேன்னு நினச்சேன். ஆனால் அந்த பொண்ணுக்கு நிறைய விஷயம் ஞாபகம் இல்லை, இருந்த வரைக்கும் சொன்னுச்சு.
அப்பா பெரிய ஆள், நிறைய காசு இருக்கு, பெரிய வீடு, ஃப்ரெண்டு இருக்கா அப்படின்னு ஒரு பேர் சொன்னுச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறம் ராஜான்னு ஏதோ ஒரு பேர் சொன்னுச்சு என்க. ராஜேந்திரனா என்றான் அவன். இல்லை தம்பி, இது வேற. ராஜப்பனா என்க. ஆமாம், அதே ராஜப்பன் தான், அவரைத்தான் இந்த பொண்ணு விரும்பி இருக்கு என்க. வாட் என்று கத்திவிட்டான் சேனா. என்னாச்சு தம்பி என்றார் அவர். இல்லை, ஒன்றுமில்லை, சொல்லுங்க. அந்த ஆள் ஏற்கனவே கல்யாணமானவர் போல, ஆனால் பிள்ளை இல்லையாம். இதுக்கு வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையாம் இந்த வெள்ளைக்காரன். இதுவும் சம்மதம் சொல்லியிருக்கு. ஆனால் என்னமோ வெள்ளத்தோலை பார்த்து பெருசாக இவன் மேலே பிடிப்பு வரல. அந்த ராஜப்பன் அரசியல்வாதியாமே. அந்த ஆளோட கம்பீரம், நடை உடை எல்லாம் பிடிச்சிருத்தாம். அங்கே பார்த்து இங்கே பார்த்து அந்த ஆளுக்கும் இந்த பொண்ணை பிடிக்கிறது தெரிஞ்சு அது மேலே ஆசை வந்திருக்கு. கல்யாணம் கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அந்த அரசியல்வாதி. வீட்டில் சொல்லி இந்த வெள்ளைக்காரன் கூட முடிவான கல்யாணத்தை வேண்டாம்னு நிறுத்தணும்னு இந்த புள்ள முடிவு பண்ணியிருக்கு. அந்த நேரம் பார்த்து ராஜப்பன் பொண்டாட்டி பிள்ளை உண்டாயிட்டா. பல வருஷமா பிள்ளை இல்லாமல் இந்த குடும்பம் அந்த சந்தோஷத்துல மூழ்கிடுச்சு. இந்த பொண்ணுக்கிட்ட அந்த நாள் நானும் யோசிக்காம ஏதோ தப்பா முடிவெடுத்துட்டேன், நீ எல்லாத்தையும் மறந்துடு, எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளை தான் முக்கியம்னு சொல்லிட்டான். இது அவன்கிட்ட சண்டை போட்டு ஒரே பிரச்சனை. அந்த நேரம் இந்த வெள்ளைக்காரன் ஊருக்கு வந்திருக்கான் கட்டிக்க போறவளை பார்க்க. ஏன்னா பல மாசமா அந்த பொண்ணு சரியா பேசுறதில்லை. என்னென்ன நேரில் பார்த்து பேசி அப்படியே கல்யாணத்தை சீக்கிரம் வைக்க சொல்ல வந்திருக்கு. ஆனா பொண்டாட்டியா வரப்போறவ இன்னொருத்தன்கிட்ட கல்யாணத்துக்கு கேட்டு சண்டை பிடிக்கிறத பார்த்துருக்கான். அப்படி என்ன நான் குறைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு ஒரு கோபம். இந்த வெள்ளைக்கா தோலுக்காரன் ஒழுங்கா ஒன்று இந்த பொண்ணோட அப்பா கிட்ட போய் சொல்லியிருக்கணும், இல்லையா எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கணும். மனசுல வஞ்சத்தை வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த தடவை எல்லார்கிட்டையும் சாதாரணமாக பேசி நாலு நாள் இருந்துட்டு ஊருக்கு போனவன் திரும்ப ரெண்டே வாரத்தில் வந்து பொண்ணை தூக்கியிருக்கான். என்னமோ போங்க தம்பி, நல்லா வாழ வேண்டிய பொண்ணு அது, வாழ்க்கையை அதுவே அடிச்சுக்குச்சு. இந்த பயலுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? வேண்டான்னு சொன்ன பொண்ணை எதுக்கு கடத்திட்டு வரணும்? சரிதான் போடின்னு விட்டுட்டு போயிருக்கலாம், என்ன பண்ண விதி என்றார் அவர். உங்களுக்கு நல்லா தெரியுமா அந்த ஆள்தானா என்றான் மீண்டும் புகைப்படத்தை காண்பித்து. எப்படி மறக்க தம்பி, இந்த ஆள்தான் நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த பக்கம் யாரும் வெள்ளைக்காரங்க வந்ததில்லை. என் வாழ்க்கையில நான் பார்த்ததும் அந்த பொண்ணையும் இந்த ஆளையும் தான் என்றார் திடமாக. அவரிடம் நன்றி கூறி அங்கிருந்து புறப்பட்டவன் சிந்தை முழுவதும் ஜஸ்டினே. மிரண்டாவும் மயூரிக்கு வந்த பிறகு இரண்டு முறை மிரண்டாவை பார்க்க வந்து சென்றான். என்ன தைரியத்தில் வந்திருப்பான்? மிரண்டாவின் சிகிச்சைக்காக ஜஸ்டின் வீட்டிற்குத்தான் அவளை அழைத்துச் சென்றனர். இறப்பதற்கு முன் பழைய நினைவு வந்திருக்குமா? ஏதாவது சொல்லியிருப்பார்களா? இருக்காது. அப்படியானால் அந்த ஆளுடைய மனைவி என்ற அடையாளத்தோடு எப்படி அடக்கம் செய்திருப்பார்கள்? தலைவலி அதிகமாக வழியில் வண்டியை நிறுத்தி ஒரு மாத்திரை வாங்கி போட்டுக்கொண்டான்.
எப்படி இதை மயூரிக்கு சொல்வது என்ற சிந்தனையில் உறக்கம் வரவில்லை இரவு முழுவதும். அதிகாலை நான்கு மணிக்கு மயூரியிடமிருந்து அழைப்பு வந்தது. இந்த நேரத்தில் என்ன என்ற பதட்டம் சூழ, குட்டிமா நீ ஓகே தானே என்றான் அழைப்பு என்றவன்.
தேவா, கிராண்ட்பா ரொம்ப அவசரமாக ஸ்பெயின் போயிருக்காரு. ரொம்ப டென்ஷனாக இருந்தார். யாருக்கிட்டேயோ பேசிகிட்டே இருந்தார். அழாத, நான் வந்துடுறேன், எதைத்தான் நீ ஒழுங்காக செஞ்சிருக்க அப்படி இப்படின்னு சொன்னார். என்னை கூட கவனிக்கல, என்கிட்ட ஒன்றும் சொல்லவும் இல்லை. அவர் போயிட்டாரு. மறுபடியும் நான் தனியாக ஆயிட்டேன் தேவா, நீங்கள் வந்துடுங்க ப்ளீஸ், என் பக்கத்தில் இருங்க என்று அவளுக்கு ஆறுதல் கூறி வைத்தவன் அடுத்த அரை மணியில் புறப்பட்டு விட்டான். என் மேலே சத்தியம் தேவா, சொல்லுங்க யார் என் அப்பா என்றவளின் கதறலுக்கு முன் சொல்லாமல் மறைத்து என்ன செய்ய போகிறோம் என்ற எண்ணம் தோன்றிவிட்டது அவனுக்கு. அவனுடைய உள்ளுணர்வு சொல்லிக்கொண்டே இருந்தது, இதோடு முடியப் போவதில்லை, இதன் தொடர்ச்சி இன்னும் இருக்கிறது என்று. தன்னுடைய திருமணத்தை ஏன் உடனடியாக நடத்த நினைக்கிறார் கிராண்ட்பா, இப்பொழுது எதற்காக இவ்வளவு அவசரமாக சென்றிருக்கிறார் என்ற குழப்பத்தோடு தாயை பற்றிய செய்திகளும் சேர்ந்து அவளை மொத்தமாக தளர்த்தி விட்டது. காய்ச்சலில் கிடக்கிறாள். வந்தவன் வீட்டிற்கு கூட போகவில்லை, அவளுடனே இருக்கிறான். அவனுடைய அப்பத்தா கேட்ட நாள் நட்சத்திரம் ஒன்றையும் அவன் அங்கே கேட்கவும் இல்லை, அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. மனதால் என்றோ அவனுடைய மனைவியாகிவிட்டவளுக்கு நாள் எதற்கு, நட்சத்திரம் எதற்கு? வாயிலில் பைக் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்தார் ஆஸ்கரின் பி ஏ சுந்தர்.